இது போன்ற ஓவியங்கள் அனைத்து தூண்களையும் வரைந்தால் மதுரை மிகவும் அற்புதமாக இருக்கும். மற்றும் இதற்கு பெயிண்டுகளை அடித்தால் மிகவும் பல ஆண்டுகள் நீடித்து இந்த பாலம் இருக்கும். இந்த செடிகளுக்கு இன்னும் பராமரிப்பு செய்தால் பசுமையாக இருக்கும். தற்போதே ஒட்டடைகள் பிடிக்க ஆரம்பித்துள்ளதால் இதற்கு பெயிண்ட் மற்றும் புறாக்களின் வருகையும் தேன் கூடு போன்ற அபாயங்களும் இருப்பதால் இந்த பாலத்திற்கு பெயிண்ட் வர்ணம் தீட்டி ஓவியங்கள் வரைந்தால் வரும் காலங்களில் மிக அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். நமது மதுரை ஒரு தூங்கா நகரம் என்பதற்கு இன்னும் பாலப்பணிகள் துரிதமாக செயல்பட்டு பணியை முடிக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலரும் பொதுமக்களும் வேண்டுகிறோம். மழைக்காலங்களில் மிகுந்த சிரமமும் அபாயகரமான மலைத்தேன் எனும் தேன் இருப்பதால் என்னை கூட ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பாலத்தில் தேன் குளவி கட்டி நான் சிரமப்பட்டுள்ளேன். ஆகையால் முடிந்தவரை இதை அரசு கவனத்தில் எடுத்து இந்த பாலத்தில் இருக்கும் தேன் குளவிகள் போன்றவற்றை வனப்பகுதிகளுக்கு அனுப்புமாறும் முடிந்த அளவில் இதை ஷேர் செய்யுங்க.
Please subscribe.
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு நமக்கு ஒரு சூப்பர் thanks போட்டுட்டு போங்க. இது போன்ற பல யூஸ்ஃபுல்லான தகவல் இனிமேல் நாம் தருவோம்.